ஹலோ வியூவர்ஸ், நம்ம ஃபஸ்ட்டு ஒரு அனிமே வீடியோ பார்க்கும்போது வீடியோட எண்டிங்கில் நான் ஒன்று சொல்லியிருப்பேன். அது நிறைய பேர் நீங்கள் கமெண்ட் பண்ணி கேட்கவும் செஞ்சீங்க. காமெடி அனிமே எங்கே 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 எங்கே, அந்த அனிமேவை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். வாங்க கண்டென்ட்குள்ளே போகும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அனிமே அப்படின்றது என்ன மாதிரி ஒரு அனிமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, one of the legendary anime அப்படின்னு சொல்லுவாங்க.
せんだよてめえら。ギャンギャン吠えてんじゃねえ。ハウス。
இந்த அனிமே எந்த அளவுக்கு ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் டிராகன் பால்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த அனிமேலேருந்து தான் இன்ஸ்பயர் ஆகி நிறைய Shonen அனிமே வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு காமெடி ஜானரில் இந்த அனிமே இன்ஸ்பயர் ஆகி தான் இப்போ நம்ம பார்க்குற எல்லா காமெடி அனிமையும் வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த அனிமே வந்து எந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான அனிமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பர்சனலாக நான் ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணி அனிமேனா இவ்வளோ காமெடி இருக்குமா அப்படின்னு பார்த்த ஒரு அனிமே தான் இந்த அனிமே. இந்த அனிமே என்ன அனிமே அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த அனிமேவுடைய பிரிமைஸை பற்றி நான் சொல்லிடுறேன். இந்த அனிமே எந்த காலகட்டத்தில் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜப்பானில் ஈடோ பீரியட், அதாவது சாமுராய்ஸ்லாம் வாழ்ந்த ஒரு காலத்தில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த காலத்தில் நடக்கிறது தான் இந்த அனிமே. ஆனால் இந்த அனிமேல சாமுராய்ஸ் மட்டும்தான் இருப்பாங்களா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுதான் கிடையாது. இந்த அனிமேல ஏலியன்ஸ் இருக்கும், அது மட்டும் இல்லாமல் இன்டர்கலாக்டிக் வார்ஸ் நடக்கும், ஸ்பேஸ்ஷிப்ஸ் இருக்கும், இதெல்லாம் கலந்தது தான் இந்த அனிமே. இந்த அனிமே எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜப்பானில் எடோ பீரியடில் நடக்குது. அதாவது சாமுராய்ஸ்லாம் நடந்த ஒரு பீரியட் நடக்குது. இதை ரூல் பண்ணிட்டு இருந்தவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷோகனேட் அப்படின்ற ஒருத்தர். இவரு கீழே தான் சாமுராய்ஸ்லாம் இருப்பாங்க. இவரு கீழே தான் இந்த நாடு அப்படின்றது ரூல் ஆகிட்டு வரும். திடீர்னு ஒரு நாள் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏலியன்ஸ்லாம் பெரிய பெரிய ஸ்பேஸ்ஷிப்பு, நல்ல பயங்கரமான லேசர் வெப்பன்ஸ் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு ஷோகனேட்டை தூக்கி போட்டுருவாங்க. தூக்கி போட்டுட்டு ஏலியன்ஸ் வந்து இங்கே என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட ரூலை கொண்டு வருவாங்க. ஷோகனை ஒரு பப்பட் கிங்காக வச்சுருப்பாங்க. ஆனால் ஃபுல் கண்ட்ரோல் யாருக்கிட்ட இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாட்டோ அப்படின்ற ஒரு ஏலியன்ஸ் கிட்ட தான் இருக்கும். இவங்க ஜப்பானை பிடிக்கும் போது நிறைய சாமுராய்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து எதிர்த்து போராடுவாங்க. இதுதான் வந்து பார்த்தோன்னா ஜோய் வார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வாரில் சாமுராய்ஸ் தோற்று போனதுக்கப்புறம் இந்த ஸ்டீல் ஸ்வாட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்வாட்ஸ் எல்லாத்தையும் பேன் பண்ணிடுவாங்க. சாமுராய்ஸ் யாருமே ஸ்வாட்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. இந்த ஜாய் வாரில் சண்டை போட்டு ரிட்டையர் ஆன ஒரு சாமுராய் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கின்டாமா அப்படின்ற ஒரு சாமுராய். இந்த பேரை சொல்லும் போதே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஸ்மைல் ஒன்று வந்துருக்கும். ஏன் கின்டாமான்னு சொன்னதுக்கப்புறம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாப்பினஸ் வந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இந்த அனிமேவை நீங்கள் பார்க்கணும். அப்படி என்னங்க இந்த அனிமே அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த அனிமே எப்படி உருவாச்சு அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இந்த அனிமேவை ஃபஸ்ட்டு உருவாக்குனது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹிடேகி சொராச்சி அப்படின்ற ஒரு ஆத்தர். இவர் வந்து இந்த அனிமையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வால்யூமில் இருக்கிற ஒரு ஜோக்கா தான் வந்து ஸ்டார்ட் பண்ணார். ஆனால் இது ஜோக்கா ஸ்டார்ட் ஆனாலும் இது ஒரு லெஜெண்டரி அனிமேவாக மாறிச்சு. சரி, இது எந்த அளவுக்கு லெஜெண்டரி, எந்த அளவுக்கு இது ஒரு காமெடி ஹேண்டில் பண்ணியிருக்கோம் அப்படின்னு ஒரு சின்ன லைனில் சொல்லணும்னா, ஒரு 4 பசங்க இருக்காங்க. இந்த 4 பசங்களுக்கு எந்த ஒரு கமிட்மெண்ட்ஸுமே கிடையாது, ஃபேமிலி கிடையாது, இது கிடையாது, எதுவுமே கிடையாது. இவங்க 4 பேரும் ஒன்றா சேர்ந்து ஒரு சில அட்டூழியம் ஒன்று பண்ணுவாங்க பார்த்தீங்களா. இந்த உலகத்தில் நிறைய கஷ்டங்கள் இருக்கும், கமிட்மெண்ட்ஸ் இருக்கும், ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கும். இதெல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு வாழ்க்கை ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு ஒரு 4 பேர் ஒன்றா சேர்ந்து ஒரு கேங்காக இருக்கும்போது ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும் பார்த்தீங்களா. அந்த ஹாப்பினஸ் தான் பார்த்தீங்கன்னா இந்த அனிமே கொடுக்கும். இந்த அனிமேவை வந்து பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் நான் எந்த மாதிரி ஒரு ஃபீலில் இருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ஹாப்பினஸை என் லைஃப்பில் அடுத்தது எந்த அனிமேல நான் விட்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க்கோட தான் இந்த அனிமையை நான் பார்த்து முடித்தேன். வாங்க இந்த அனிமேவுடைய கேரக்டர்ஸ்குள்ளே போவோம். இந்த அனிமையோட ஃபர்ஸ்ட் புரோட்டோகனிஸ்ட் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்காட்டா Gintoki அப்படின்ற ஒருத்தன். யார் இந்த சக்காட்டா Gintoki அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன்ல ஜோய் வாசனம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் ஒயிட் யாக்ஷா, அதாவது ஒயிட் டீமன் அப்படின்ற ஒரு பேர் எடுத்த ஒரு கேரக்டர் தான் இந்த சக்காட்டா Gintoki. இந்த Gintoki என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாரம் முடிஞ்சதுக்கப்புறம் இனிமேட்டு நம்மளுக்கு எந்த கவலையும் கிடையாது, நம்ம ஜாலியாக இருப்போம், நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு இருப்போம் அப்படின்ற ஒரு தாட்டில் இந்த ஆட் ஜாப்ஸ் யாரோசுயா அப்படின்ற ஒரு இதுவை ஆரம்பிப்பார். இந்த Gintoki அப்படின்றவர் எந்த மாதிரி ஒரு ஆள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப கேர்லெஸ்ஸாக ப்ளஸ் ஜாலியாக ஒரு கூஃபியோட, அது மட்டும் இல்லாமல் லோ சுகரு, இந்த மாதிரி ஒரு மிட் 30s to 40s இருக்கிற ஒரு ஆள் தான் வந்து பார்த்தீங்கன்னா Gintoki அப்படின்ற ஒரு கேரக்டர். செகண்ட் ப்ரோட்டகனிஸ்ட் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Kagura. Kagura யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டீனேஜ் கேர்ள், ஒரு சைனீஸ் மாதிரி இருப்பாங்க. யாட்டோ கிளான் அப்படின்ற ஒரு கிளான் இருக்கும். அதாவது இந்த கேலக்ஸ்லேயே one of the powerful clan அப்படின்னு சொல்லப்படுற யாட்டோ கிளான் அப்படின்ற ஒரு கிளான்ல இருந்து பிறந்து வளர்ந்தது தான் Kagura. Kagura எந்த மாதிரி ஒரு கேரக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டீனேஜ் கேர்ளு, நிறைய வந்து டீப் ஸ்கார்ஸ், நல்ல சோகம் இருந்தாலும் ஜாலியாக இருக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா காகுராவோட கேரக்டர். அடுத்த ப்ரொட்டாகனிஸ்ட் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆட் ஜாப்ஸ் யாரோசுவால இருக்கிறே one of the reasonable state man யாருன்னு பார்த்தீங்கன்னா Shinpachi ஷின்முரா அப்படின்ற ஒரு கேரக்டர். இவன் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Gintoki ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல இவனுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவார். ஸோ அவனுடைய டோஜோவை வந்து மீட்டெடுக்கணும் கடன்காரங்கிட்ட இருந்து, அதனால நான் உங்ககிட்ட வேலைக்கு வரேன், அதே மாதிரி எனக்கு வந்து நல்ல சாமுராய் எப்படி இருக்கணும், நல்ல சாமுராயை எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்கில் வந்து Gintoki கிட்ட சேருவான். ஏன்டா இங்கே வந்து சேர்ந்தோம் அப்படின்ற மாதிரி இந்த கதை அப்படின்னு நகரும். இந்த 3 பேரும் சேர்ந்து அட்டூழியம் பண்ணுவாங்க, அதுதாங்க இந்த கதை. அடுத்த ஒரு ப்ரொட்டாகனிஸ்ட் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷின்ஷகுமி அப்படின்ற ஒரு போலீஸ். யார் இந்த ஷின்ஷகுமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜோய் வார்ஸ் நடந்தது பார்த்தீங்களா, அப்போ நிறைய சாமுராய் வந்து தோத்து போயிருப்பாங்க. அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேர் ரிட்டையர் ஆயிடுவாங்க Gintoki மாதிரி. மீதி இருக்கிறவங்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரிபல் குரூப் ஃபாலோ பண்ணுவாங்க. ரிபல்ஸை தடுத்து நிறுத்துறதுக்கும் லா அண்ட் ஆர்டரை காப்பாற்றுறதுக்கும் ஃபார்ம் பண்ண ஒரு போலீஸ் யூனிட் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஷின்ஷகுமி அப்படின்ற ஒரு யூனிட். இந்த யூனிட்ல ஒரு 3 பேர் இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் யாருன்னு பார்த்தோன்னா கோண்டோ. கோண்டோ தான் கேப்டன், நிக் நேம் வந்து கொரில்லா. அடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹிஜிகாட்டா அப்படின்ற ஒரு இதுதான் வைஸ் கேப்டன். இவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சீரியஸான ஆளு, மயோனிஸுக்கும் ஸ்மோக்கிங்க்கும் பயங்கரமான ஒரு அடிக்ட். அடுத்த கேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஷோகோ ஒக்கிட்டா அப்படின்ற ஒரு கேரக்டர்.
இது இந்த மாதிரி ஒரு கேரக்டர், ஒரு சேடிஸ்ட்டு, ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டர். நம்ம வைஸ் கேப்டன் எப்படியாவது கொலை பண்ணிட்டு நம்ம வைஸ் கேப்டன் பொசிஷனுக்கு வரணும் அப்படின்ற ஒரு கேரக்டர் தான் ஷோகோ அப்படின்ற ஒரு கேரக்டர். இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு ஃபன்னாக ஜாலியாக இருந்தாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்றது தான் இந்த அனிமே. சரி, இந்த அனிமே வந்து ஏன் வந்து காமெடியோட மாஸ்டர் பீஸ் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அனிமே என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காமெடியில் ஃபோர்த் வால் அப்படின்னு ஒன்று இருக்கும், அது பிரேக் பண்ணுங்க. அது எப்படி பிரேக் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அனிமையை வந்து எல்லாரையும் வச்சு கலாய்க்கும். எந்த லெவலுக்கு கலாய்க்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறைய அனிமே ஃபேன்ஸாக இருப்பீங்க. One Piece, Naruto, Dragon Ball Z, Bleach, Attack on Titans, இந்த மாதிரி நிறைய அனிமேவை பார்த்துருப்பீங்க. இந்த அனிமேவெல்லாம் பயங்கரம் போட்டு கலாய்க்கும், பேரடி பண்ணும். இந்த இவங்க கலாய்க்காத ஆள் யாருமே கிடையாது. ஜப்பானீஸ் பிரைம் மினிஸ்டரே ஒரு எபிசோடு ஃபுல்லாக வச்சு கலாய்ச்சிருப்பாங்க. இதனால் இந்த அனிமேவை சென்சோரவும் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் விஷயம் ஏன் இது காமெடி லெஜண்ட் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த அனிமே வந்து ஜப்பானில் தெரியாதவங்க யாருமே கிடையாது. கின்டாமா அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாலே அவங்க ஃபேஸில் ஒரு ஸ்மைல் ஒன்று வரும். ஏன்னா அந்த அனிமே பண்ண அளப்பற அந்த மாதிரி ஒரு எபிசோடு ஒன்று இருக்குங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாப்பனீஸில் ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று நடக்கும். ஒரு பொலிட்டீஷியன் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து அழுதுட்டு இருப்பார் அந்த ப்ரெஸ் மீட்டில், நான் தான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி. அதை வச்சு செஞ்சுருப்பாங்க பாருங்க ஒரு எபிசோடில். எப்படிலாம் வந்து காமெடியை வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு எப்படி யோசிக்கிறாங்கன்னே தெரியாது. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அனிமேவோடைய செட்டப். இந்த அனிமே வந்து பார்த்தீங்கன்னா இதோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸாக இருக்கட்டும், அதோட பில்டிங்ஸாக இருக்கட்டும், இதெல்லாமே வந்து ஒரு பழைய ஜப்பானை ரெப்ரசன்ட் பண்ணாலும், ஆனால் இந்த அனிமேவோட டைலாக்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு டீனேஜ் அந்த ஒட்டாக்கூஸ்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா அனிமே ஃபேன்ஸு, அவங்களோட ஸ்லாங்கில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அனிமேவை வந்து பார்த்தீங்கன்னா டைலாக்ஸ்லாம் டிசைன் பண்ணியிருப்பாங்க. To the mark and to the பாயிண்ட்ல கலாச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தாங்க எங்களுக்கு அனிமே. அது மட்டும் இல்லாமல் ஒரு பயங்கரமான ஒரு சேடு சீன் ஒன்று போயிட்டு இருக்கும். ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து ஒரு பயங்கரமான லைஃப்க்கான தத்துவம் சொல்லியிருக்கோம். நான்லாம் என்ன நினச்சேன்னா பயங்கரமான ஒரு இதுவாக இருக்கே அப்படின்னு. அடுத்த கட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கலாய்க்கிற மாதிரி ஒரு சீன் வந்துடும். இது என்னடா நடக்குது அப்படின்னு யோசிக்கிறதுக்குள்ள நீங்கள் சிரிச்சு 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 வந்து பார்த்தீங்கன்னா வயிறு வலிக்கிற லெவலுக்கு கூட இந்த அனிமே போகும். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அனிமையை பற்றி நீங்கள் ஆன்லைனில் ரிவ்யூ படிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெட்டிட்லேயோ ஏதோ ஒன்று படிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த அனிமையை வந்து என்னை டிப்ரெஷன்ல இருந்து மீட்டு கொண்டு வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு டைமும் இந்த ஒவ்வொரு ஆர்க் முடியும் போதும் இந்த அனிமே என்ன சொன்னால், அடுத்த தடவை நாங்கள் வருமோ வரமாட்டோமோ, ப்ரொடக்ஷன் எங்களுக்கு கொடுக்குறாங்களோ கொடுக்க மாட்டாங்களோ அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த தடவை அடுத்த ஆர்க்குக்கு வருவாங்க. இந்த மாதிரி நிறைய சீசனுக்குலாம் வந்து இந்த அனிமே முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் சும்மா சொன்னோம் அப்படின்ற மாதிரி வந்து இந்த எல்லாத்தையும் எல்லா சீரியஸ் பிரேக்ஸும் உடச்சி கிளைமேக்ஸில் இது வந்து ஒரு பயங்கரமான உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். சரி, இந்த அனிமே ஒரு காமெடியை பற்றி தான் டீல் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நான் சொன்னல இத்தனை கேரக்டர்ஸ், ஒரு 6 கேரக்டர்ஸை பற்றி மட்டும் தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இந்த 6 கேரக்டர்ஸ்குள்ளேயும் பயங்கரமான ஒரு கஷ்டம், பயங்கரமான ஒரு இது ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கும்.
ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குங்க. அந்த ஃப்ளாஷ்பேக்கை பார்க்கும்போது நீங்கள் உட்காந்து லிட்டரலி அழுவீங்க. அதெல்லாம் அந்த சோகத்தெல்லாம் கடந்து எப்படி வந்து லைஃப்பை வந்து சந்தோஷமாக எடுத்துகிட்டு போகலாம், எப்படி ஜாலியாக இருக்கலாம் அப்படின்றது தான் இந்த அனிமே. இந்த அனிமே எனக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்தது அப்படின்ற மட்டும் தான் நான் பேச போகிறேனே தவிர இதோட பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் இதை பற்றிலாம் நான் எதுவுமே பேச போகிறது கிடையாது. இந்த அனிமே வந்து எந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒரு நிறைய நாள் வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கீங்க, நல்லா அரட்டை அடிச்சுட்டு இது பண்ணிட்டு எதை பற்றியுமே கவலை பண்ணாமல் இருக்கீங்க. ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் உங்கள் ஃப்ரெண்ட் கேங்கிட்டது நீங்கள் பிரிஞ்சு தனியாக வரும்போது அடுத்தது என்ன, இந்த மாதிரி லைஃப்பில் நம்மளால் சந்தோஷமாக இருக்க முடியுமா அப்படின்ற மாதிரி ஒரு தாட் ஒன்று வரும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கொடுத்துச்சு. ஒரு ஆர்க் நடக்கும், இந்த ஆர்க் ரொம்ப ஜாலியாக போகும். அடுத்த ஆர்க் வந்து பார்த்தீங்கன்னா சோகமாயிட்டு அதுலேருந்து ஒரு சில கேரக்டர்ஸ் வந்து இனிமேட்டு அனிமேல அப்பேரே ஆக மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். அந்த சுச்சுவேஷன் வந்ததுக்கு அப்புறம் லிட்ரலி உட்காந்து ஒவ்வொரு கேரக்டரும் நான் மிஸ் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் அந்த அனிமையோட இன்னொரு கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த கேரக்டர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காட்சுரா. ஒரு சில பேர் ஜாய் வார்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ரிபலாக போயிடுவாங்க, ஒரு சில பேர் வந்து ரிட்டையர் ஆயிடுவாங்க. அந்த ரிபல் குரூப்போட ஹெட் தான் வந்து பார்த்தீங்கன்னா காட்சுரா. சரி, காட்சுரா என்ன பண்ணுவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Gintoki எப்படியாவது ரிபல் குரூப்புக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு நிறைய விஷயம் பண்ணுவான். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அனிமையில நிறைய சின்ன சின்ன லாஃபிங் எலமெண்ட் நிறைய இருக்கும் காட்சுராவோட இதுதான். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த காட்சுராவோடைய one of the best episode அப்படின்னு ஒன்று பார்க்கும்போது ஷின்ஷகுமி கூட உளவு பார்க்கணும் அப்படின்றதுக்காக காட்சுரா வந்து ஷின்ஷகுமி கூட இன்டர்வியூ போவான். ஸோ போலீஸில் வந்து இன்டர்வியூ போவான். அப்போது இன்டர்வியூ போகும்போது எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் இவன் தான் ஜோயர் புல்ஸோட ஹெட்டு காட்சுரா அப்படின்னு. இதை எப்படியாவது அவங்கனே மாட்ட வைக்கணும் அப்படின்றதுக்காக எல்லாரும் சேர்ந்து இவனை மாட்ட வைப்பாங்க, நிறைய மிஷன்ஸ்லாம் கொடுப்பாங்க. இது எல்லாத்தையும் முடிச்சிடுவான். முடிச்சது மட்டும் இல்லாமல் இவன் என்ன பண்ணுவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷின்ஷகுமியோட ஹையர் லெவலுக்கே போயிடுவான். அதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட் ஆஃப் தெரிஞ்சிடும் இந்த எபிசோடு எந்த லெவலில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எபிசோடு வந்து ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ நடக்கும்போது நான் சீரியஸாக பார்த்துட்டு இருந்தேன். அப்போ வந்து காட்சுராவோடைய ரெவலேஷன் ஒன்று நடக்கும் ஃபர்ஸ்ட் ஒரு 4-5 நிமிஷத்தில். அப்போ நான் விழுந்து சிரித்தவன் அந்த எபிசோடு 2 எபிசோடு போகும் ஃபுல்லாக சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அனிமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கொடுத்துச்சு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு என்ன ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குமோ அதே எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கும் கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த அனிமையை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில டிஸ்க்ளைமர் அப்படின்னு நான் ஒன்று சொல்கிறேன். இந்த அனிமையை பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஒரு 30 to 40 episodes எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெதுவாக போகும், சிம்பிளான வேர்ல்டு பில்டிங்காக இருக்கும், நிறைய பேரை பற்றி நீங்கள் நிறைய தெரிஞ்சுப்பீங்க. ப்ளஸ் அங்கேயும் ஒரு சில காமெடி எலமெண்ட்ஸ்லாம் இருக்கும். ஆனால் ஒன்ஸ் 40 எபிசோட் நீங்கள் கிராஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அனிமையை வந்து ஒரு டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அனிமையோட ஃபில்லர்ஸ். இந்த அனிமையில் ஃபில்லர்ஸ் இருக்காதுன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இதில் என்ன ட்விஸ்ட்னா இந்த ஃபில்லர்ஸ் இருக்கும்போது இது ஃபில்லர் எபிசோடு அப்படின்னு முன்னாடியே சொல்லிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அது ஒரு கேரக்டர் ஒரு டைலாக்ஸாகவே வரும், இது வந்து ஃபில்லர் எபிசோடு இது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அனிமையோடைய ப்ரொடக்ஷன்லாம் ரொம்ப ரொம்ப மட்டமாக இருக்குது, பார்க்குற மாதிரி கூட அனிமேஸ் கிடையாது அப்படின்னு. இது எதை கலாய்ப்பாங்கன்னா நருட்டோவை பிடிச்சி கலாய்ப்பாங்க. லாஸ்ட்டாக இந்த அனிமையை பற்றி நான் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைஃப்பில் நீங்கள் நிறைய அனிமே பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு சில அனிமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அனிமே பேர் சொன்னதுக்கப்புறம் பா இது எனக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லுவீங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி தான் இந்த அனிமே என்ன பண்ணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு பயங்கரமான ஒரு விஷயத்தை விட்னஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்ற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கொடுத்துச்சு. நீங்களும் இந்த அனிமையை பாருங்கள், கண்டிப்பாக பாருங்கள். ஃபஸ்ட்டு 30 to 40 episodes வந்து ஒரு மாதிரி தான் போகும். அடுத்தது லிட்ரலாக இந்த அனிமையை நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க. உங்களோட டாப் 10 அனிமே லிஸ்ட்டில் கண்டிப்பாக இந்த அனிமே வந்து நிற்கும். ஓகே Cinema Bogan வியர்ஸ், மறுபடியும் ஒரு நல்ல அனிமே கண்டென்ட்டோடைய வந்து நான் உங்களை பார்க்குறேன். உங்களுக்கு எதனா அனிமையை பற்றி பேசணுன்னாலோ இல்லை பிரேக் டவுன் பண்ணனாலோ கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோவை நான் கண்டிப்பாக எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் போடுறோம். Thank you.